எதிர்பார்க்க அதிகமாக மக்கள் மட்டும் பெரிய வரவேற்பை பெற்றிருக்குன்னு நினைக்கிறேன் எல்லா எல்லா ஊரும் நேற்று ஓப்பனிங்கே வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஓப்பனிங்கே வந்து ரொம்ப நல்லா இருக்குது அது மத்தியான மத்தியானத்துக்கு ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சு நேற்று ஈவினிங்கு நைட்டெலாம் வந்து ஓரளவு டோட்டல் தமிழ்நாடு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு எல்லா பக்கமும் இருந்து இல்லை ஃபேமிலியே நல்லா எல்லோரும் ஃபுல்லாக ஃபேமிலி ஃபுல்லாக போக ஆரம்பிச்சிட்டாங்க குழந்தை இருந்து எல்லாருமே வளர்ச்சி உழைப்புக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சுன்னு நினைக்கிறேன் சார் இப்போ காமெடியா நடிச்சுட்டு இருந்தீங்க தொடர்ந்து நடிச்சிருந்தீங்க இப்போ ஹீரோவாக பண்ணிட்டு இருக்கீங்க வளர்ச்சி பார்க்குறீங்க சார் தமிழ் சினிமாவில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு வேற ஒரு பாதையில் பயணிக்கிறேன் அந்த அந்த பயணத்துக்கான ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு ஸோ ஒரு நம்பிக்கை இப்போ அதில் நான் இருக்கிறேன் பயணிக்கவும் ரெடியாக இருக்கு அடுத்தடுத்து ஸோ இதுக்கு காரணம் நான் அந்த பாதையில் அந்த நம்மளை அறிமுகப்படுத்திய இயக்குநர்கள் வெற்றி

அது என்னன்னா ஒரு நிகழ்ச்சிக்கு வரும்போது ஒரு ப்ரெஸ் மீட் பன்னெண்டு மணி சொல்றாங்க செய்தியாளர்கள் வெயிலில் பதினோரு மணிக்கெல்லாம் வந்துடுறாங்க ஏன் குறிப்பிட்டு சரியான நேரம் வந்து சொல்ல மாட்டேங்க செய்தியாளர்கள் ஏன் இவ்வளவு நேரம் காக்க வைக்கணும் காரணம் என்ன சார் ஏன்னா நாங்களாம் பதினோரு மணிக்கு வந்தோம் பன்னெண்டு மணி பிரஸ் மீட்டு ஆனால் ப்ரெஸ் மீட் நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா டூ தேர்ட்டி எதுவும் ரீசன் என்ன சார் இந்த நிகழ்ச்சி மட்டும் தான் அனைத்து நகரம் இப்படிதான் ஆல் ஒரு சொன்ன டைக்டான விஷயம் அதாவது ஆனா அந்த ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தருக்கு புரோகம் அடுத்தடுத்து போறப்ப கரெக்டான உங்களுக்கு அது எப்படி போய் சேருதுன்னு தெரியல ஒன்று இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா கரெக்டாக இந்த டேரில் நான் இருப்பேன் நீங்கள் ஸ்ட்ரைட்டான சொல்லிட்டேன் நான் ஸ்ட்ரைட்டான டேர் வந்துடலாம் நீங்க ரெண்டு பேர்த்த சொல்லி இன்னும் மூணு பேர் நாலாவது ஆள் என்கிட்ட வர்றப்ப அது எந்த அளவுக்கு கரெக்டான விஷயமா அது போயிட்டு நியூஸ் அது அங்கே போயிட்டு அவங்க பதிவு தெரியல நான் அப்படித்தான் நினைக்கிறேன் ஆனால் ஒரு சொன்ன டேத்துக்கு வர்றது கரெக்ட் யாரையும் காக்க வைக்க என்னோடது என்னோட இது அது எப்பவுமே அது ரஜினி அவர் வந்து இமயமான பயணம் போயிருக்காரு ஆன்மீக பயணம் போயிருக்காங்க ரஜினி சார் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் பேதி வந்து இப்போ நம்ம படம் ரிலீஸ் ஆகி ரிசல்ட் நல்லா இருக்கு அதே மாதிரியே ஜூன் நான்கு வந்து இந்தியாவுக்கு வந்தான ரிசல்ட் வருது அது எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க ரொம்ப சந்தோஷமாகவும் மக்களுக்கான ஒரு ரிசல்ட்டாக இருந்தால் நல்ல விஷயம் ஆமா ரொம்ப அது முக்கியம் சினிமா வந்து இதுக்கு இது ஒரு மக்கள் கிட்ட அது ரொம்ப முக்கியம் இல்லையா தேங்க் யூ சார் தமிழ் சினிமான இவ்வளோ நாளா உங்களுக்கு ரசிகர்கள் காமெடி சொன்னா சுரோகி சார் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் இருப்பாங்க இப்ப இனிமேல் அவங்க ஏமாற்றத்தோட இருப்பாங்க சார் இப்போ நீங்கள் ஹீரோ ஆயிட்டிங்கன்னா வந்து காமெடி வருமா

இல்ல இல்ல அது பிரச்சனை இல்லை எனக்கு எப்படி இருந்த எனக்கு திருப்பி காமெடி ஸ்கிரிப்ட் நீங்க வந்தாலும் நல்ல கதை திருப்பு நல்லா இருக்கு இந்த பாதைக்கு இடையூறு இல்லாத அளவுக்கு நல்லா கண்டிப்பா அதையும் பண்ணுங்க சார் தமிழ் சினிமாவில வந்து பாத்தீங்கன்னா ஹீரோக்கள் அதிகமாகிட்டே போறாங்க காமெடியர்கள் வந்து குறைவாகிட்டே போறாங்க ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா சரியான காமெடி வந்து எதுவுமே அறம்ல எங்களுக்கு பொறுத்தவரை சூரிய அவரோட காமெடி நல்லா இருந்தது ஹீரோவாக போயிட்டாரு சந்தானம் அவரும் ஹீரோவாக போயிட்டாரு ஸோ காமெடியாருக்கு உண்டான இடம் வந்து ஜாலியாக இருக்கும் போது ஏன் இதை வந்து ஹீரோவை தேடி போகிறீங்க காமெடின்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபில்ஃபுல் பண்ண உடைய இடமா அதெல்லாம் இன்னும் தமிழ் சினிமா இருக்குது நீங்கள் குறிப்பிட்டு சொல்லப்போனால் கவுனம் அப்படின்னு சொல்லலாம் அதுக்கப்புறம் சந்தானம் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க வடிவேலு ஸோ இதுக்கப்புறம் காமெடியருக்கு வந்து சொல்லக்கூடிய நகையில் யாருமே இல்லை ஏன் காமெடியை வந்து இது பண்ணிகிட்டு எல்லாருமே ஹீரோ உனையை ஒரு இதுக்கு போகிறீங்க அது அது கதைக்கு தே கதையை நோக்கி நாம் போய்கிட்டுருக்கேன் கதை கழுத்தை நோக்கி நாம் போயிட்டுருக்கேன் என்னுடைய கதைக்கு சரியாக இருந்தது அந்த கதைக்கு சரியாக இருந்தால் நான் ரெடியாக இருக்கேன் உங்களுக்கு ஒரு கதையை அமைஞ்சு நீங்கள் பண்ணணும் நீங்களும் பண்ணலாம் நான் கதையுன்னு போயிட்டு இருக்கேன் அவ்வளோ ஏன் காமெடிகளை வந்து நியூஸில் போனேன் இப்போ முகம் தெரிஞ்சதுனால காமெடி இல்லைங்க இன்னும் காமெடி ஆக்டர் நிறையா பேர் இருக்காங்களே ஸோ கண்டிப்பாக அடுத்து வரவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுங்க எல்லா சூரிய இடத்துக்கு முன்னொருத்தர் வருவார் அவர் இடத்துக்கு முன்னேறுத்த வருவார் அவர் இடத்துக்கு முன்னொரு வருவார் நீங்கள் மற்ற சில பிஸ்னஸ் பார்க்கணும் புது காமெடி நடிக்க நிறையா பேர் வாய்ப்பு தேடி இருக்காங்க கண்டிப்பாக அவ அதில் ஒருத்தர் சூஸ் பண்ணி குடும்பத்தில் உருவாக்கலாமே